எல்லாருக்கும் வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 5 லிட்ரு 5.5 லிட்ரு குக்கர் என்னென்ன ரேட்டில் இருக்குது, என்னென்ன மாடல் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குக்கரை பற்றி, home appliance, cooker, gas stove, mixie grinder அதை பற்றி எல்லா வீடியோ நீங்கள் பார்க்கணும். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்மகிட்ட வந்து 3 குக்கர் இருக்குது. 3 குக்கருமே 3 கம்பெனிலேருந்து ஒவ்வொரு குக்கர் எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே ஸ்டீல் குக்கர். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அலுமினிய குக்கருங்கிறது பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி டல்லாக இருந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் தூரத்தில் பார்த்தாலே தெரியும். ஸ்டீல் வந்து சும்மா நல்லா பளிச்சுன்னு சும்மா பளபள மாதிரி தக்காளி பழம் மாதிரி சும்மா மின்னும் பார்க்குறதுக்கே. இதில் உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்கிறேன். இதில் வந்து என்ன குக்கரு, எவ்வளோ ரேட்டு, நீங்கள் வாங்க போனீங்கன்னா இந்த குக்கர் வாங்கலாமா, எது வாங்கலாம், எது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எது அட்ராக்ஷனாக இருக்கும், லைஃபுக்கு உங்கள் லைஃப்க்கு லாங் லைஃப் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், எதுவுமே எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது, அந்த மாடல் எது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் லைக் பண்ணி வச்சுக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோவுடன் இணைந்திடுங்கள். வாங்க உறவுகளே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ப்ரீமியர் குக்கரு. இது வந்து 5 லிட்டர் கெப்பாசிட்டி. இது பார்க்குறது வந்து ஹண்டி மாடலில் இருக்கும். பார்க்குற வந்து பழைய காலத்து பானை மாடலில் வந்துருக்கும். இந்த குக்கர் வந்து அழகாக இருக்குது, காம்பேக்டாக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து ஒரு கையில் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுடுங்களேன், எடுத்து வைக்கிறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வெயிட் நல்லாயிருக்கும், நல்லா குவாலிட்டி நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், 4.3 லிட்டருன்னு போட்டிருக்கு. ஹெட்டோட சேர்த்து உங்களுக்கு 5 லிட்ரு வரும். இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3000 வரும். இதோட ரேட் வந்து 3000 வரும். நீங்கள் வந்து ஷோரூமில் போனீங்கன்னா இதே மாதிரி மாடல் நீங்கள் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக இருக்கிறதோட இது வந்து பார்க்குறதுக்கே வந்து ஒரு ஹை லுக் மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கிச்சனில் நீங்கள் இது வச்சிங்கனாலே எம்டியாக நீங்கள் உங்கள் ஷோகேஸ்லேயோ எதுலேயோ கிச்சனில் வந்து நார்மலாக நீங்கள் உங்கள் சமையல் மேடையிலே வச்சிங்கனாலே இந்த குக்கர் வந்து அப்படி அட்ராக்ஷனாக இருக்கும். மற்ற குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த குக்கர் வந்து யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்டில் தோன்ற மாதிரி அது செயல்பாடு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து அப்படியே நம்ம கண் பார்வை வந்து இழுக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான குக்கர் தான் இந்த ப்ரீமியர் குக்கரு. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். உள்ளே பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு சும்மா பளபளன்னு இருக்கா. சின்ன பாத்திரம் கூட நீங்கள் உள்ளே வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த சேஃபில் இருக்குது, அதனால் உள்ள பாத்திரம் எதுவும் வைக்க முடியாதோ, ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைக்கு எமர்ஜென்சிக்கு ஒரு இட்லி எதாவது அவிக்கலாம், ஒரு காய்கறி கூட உள்ளே வச்சு நீங்கள் அவிக்கணுன்னாலும் இந்த மாதிரி குக்கர் வந்து நீங்கள் லைக் பண்ணலாம். இப்போ நார்மலாக இருக்குதுன்னு வச்சுடுங்களேன். இப்போ நேராக இருக்கிறது வந்து எல்லா பாத்திரமும் வைக்க முடியாது. இந்த மாதிரி உள்ளே வந்து கேப் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து எந்த இதுனாலும் உள்ளே ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு கீழே ஒரு பாத்திரம் மாதிரி வச்சு எதுனாலும் காய்கறி வேக வைக்கிறது, பருப்பு, தானிய வகைகள் எதுனாலும் நீங்கள் வந்து வேக வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த குக்கர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட் வந்து வெறும் 3000 தான் வரும். ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இது 5 லிட்டர் தான். இப்போ அடுத்தது நம்ம வீடியோவில் வந்து தொடர்ந்து இன்னொரு 2 குக்கர் வரப்போகுது. அது 5.5 லிட்ரு. அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஒரு ஷோரூமில் போய் பார்க்க போகிறீங்கன்னு வச்சுடுங்க, ஒரு 5 லிட்டர்னா அதோட ஒரு அரை லிட்டர் கூட இருந்ததுன்னா அந்த குக்கரை அதிகமாக லைக் பண்ணுங்கள். ரேட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் வராது. 100 ரூபா 200 ரூபா தான் டிஃப்ரெண்ட் வரும். அதனால் அதை வாங்கிட்டீங்கன்னு வச்சுடுங்க, கூட ஒருத்தர் கூட சாதம் போட்டுக்கலாம். ஒரு எமர்ஜென்சிக்கு கூட கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தைரியமாக. அதனால் நீங்கள் எப்போதுமே ஒரு வாங்க போகும்போது ஒரு ஷோரூமில் வந்து இதில் என்ன மாடல் இருக்குது, இதுக்கு அடுத்த மாடல் என்ன அப்படின்னு நல்லா விசாரிச்சுக்கிடுங்க. ப்ரைஸ்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டே வராது. 100 ரூபா 200 ரூபா தான் டிஃப்ரெண்ட் ஆகும். அது நமக்கு செலவு பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ 3000 ரூபாய்க்கு குக்கர் வாங்குகிறோம், 3200 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு 5.5 லிட்டர் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்காக சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இதில் என்ன இருக்குது, இதில் டிஃப்ரெண்ட் என்ன இருக்குது, ஏன்னா நம்ம மைண்டில் செட் ஆகிடுச்சுன்னா 5 லிட்டர் 5 லிட்டர்லேயே தான் இருப்போம். அது 5.5 லிட்டருங்கும் போது கூட 100 ரூபா தான், அது கூட 2 பேருக்கு சமைக்கலாம், அந்த குவான்டிட்டி வரும். அதுக்காக தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ பதிவிடுறது. தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து அப்ளையன்ஸ் ஐட்டத்தை பற்றி உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவோடு இணைந்திடுங்கள். அடுத்தது நம்ம இன்னொரு குக்கர் பார்க்க போகிறோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது 5 லிட்டர் அல்ட்ரா குக்கர். இந்த குக்கரோட ஸ்பெஷல், அதை முக்கியமான விஷயம் என்னென்னா, டயட்டுக்கு மெயின்டைன் பண்ணுறது. உடம்பு வந்து குறைக்கணும், டயட் மெயின் பண்ணுறோன்ட்டு சாப்பிடுவாங்கள்ல, டயட்டை மெயின்டைன் பண்ணுறோம், அவங்க தான் யூஸ் பண்ணுற இந்த குக்கர் தான் அல்ட்ரா குக்கரு. இது வந்து உள்ளே வந்து ட்ரை ஆகுற மாதிரி கஞ்சி வடிகட்டுற மாதிரி ஒரு குக்கரு. அது எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கிற குக்கர் இந்த குக்கர் தான். இந்த வலைத்தளத்தில் கூட அதிகமாக தேடுறது இந்த குக்கர் தான். டயட் குக்கர், டயட் குக்கர், நாங்கள் டயட் மெயின் பண்ணுறோன்றாங்களா, மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குக்கர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சாப்பாடு வந்து இதில் ட்ரை ஆயிரும், கஞ்சி வந்து கீழே வடிஞ்சிரும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. பார்க்குறக்கு அழகாக இருக்குது பாருங்கள், காம்பேக்டாக இருக்கும். அப்படியே சாதம் பொங்கினீங்கன்னா கஞ்சி வந்து உள்ளே வடிஞ்சிரும், சாதம் மொத்தம் ட்ரை ஆகும். இது வந்து உங்களுக்கு வந்து ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு இந்த குக்கர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபாஸ்ட் மூவிங் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இந்த குக்கர் தான். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஷோரூம் போகும்போது லைக் பண்ணுங்கள். எங்கே வாங்க போனாலும் அந்த குக்கரை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு பாருங்கள். வேறு லெவலில் ஃபாஸ்ட் மூவிங் இப்படிங்கிறதுக்குள்ளே குக்கர்லாம் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இதான். இப்போ 2025ல் ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த குக்கர் தான் அல்ட்ரா குக்கர். பாருங்கள், டயட் மெயின்டைன் பண்ணுற குக்கர், வேறு லெவலில் ஃபாஸ்ட் மூவிங் சேல். அடுத்ததாக இன்னொரு ஒரு குக்கர் பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிற குக்கர் வந்து ஆனந்தா குக்கர். இது வந்து 5.5 5.5 லிட்ரு வரும். பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸ்டீல் வந்து நச்சுன்னு சும்மா நெத்தியில் அடித்த மாதிரி ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஸ்டீல் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும். எந்த குக்கருமே நம்ம வாங்கும் போது நல்லா வெயிட் உள்ளதாக வாங்கிடுங்க. ஏன்னா ஸ்டீலிலே நிறைய மாடல் இருக்குது, லைட் வெயிட் இருக்குது, மீடியம் இருக்குது. நீங்கள் அதனால் ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறக்காக ஸ்டீல் குக்கரை வந்து லைக் பண்ணாதங்க. வெயிட் அதிகமாக இருக்கிறத லைக் பண்ணுங்கள். ரேட்டு கூட ஒரு 100 ரூவா 200 ரூவானாலும் அதை நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதுனா உங்களுக்கு லாங் லைஃப் இருக்கும். இந்த பாட்டம்லாம் எவ்வளோ திண்ணமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். டிசைனிங் பாருங்கள், அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங். 5.5 லிட்ரு. இது 5 லிட்டருக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு கிடையாது. இந்த குக்கரோட ரேட் வந்து 3200 ரூவா மட்டும்தான். ஆனந்த குக்கரு 3200 ரூவா மட்டும்தான். என்ன இது நம்ம கேள்விப்படாத மாதிரி இருக்க, டிவிலெல்லாம் ஆட் வரலன்னு நினச்சிறாங்க. இதெல்லாம் சூப்பர் கம்பெனி, கோயம்புத்தூர் கம்பெனி. இது ரொம்ப அருமையாக இருக்கும். குவாலிட்டி வந்து நேர்த்தியாக கரெக்டாக பெர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வாங்குறதா இருந்தால் இதை கண்டிப்பாக வாங்குங்க, எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. நல்லா ஃபாஸ்ட் மூவிங், கேஸ்கெட்லாம் நல்லா லாங் லைஃப் இருக்கும். இந்த குக்கர் மற்ற குக்கருக்கெலாம் நீங்கள் ஓரளவு யூஸ் பண்ண பிறகு யூஸ் பண்ண டைட் ஆயிரும். திரும்ப அதை வந்து வேறு மாற்ற வேண்டியது இருக்கும். இல்லைன்னா தண்ணியில் கொஞ்சம் ஊற போட்டு அதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு அந்த வேலைப்பாடே கிடையாது. இப்போ வயசானவங்க நம்ம அம்மா அப்பாலாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தைரியமாக இது வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு இந்த கேஸ்கெட்டு ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், விசில் ப்ராப்ளம் எதுவுமே வராது. இதை லாக் பண்ணுறக்கும் இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் இந்த நீங்கள் ஷோரூம் போனீங்கன்னா இந்த ஆனந்த கம்பெனி குக்கர் கண்டிப்பாக வாங்க. இது சூப்பராக இருக்கும். நான் குவாலிட்டி சொல்கிறேன், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலில் வந்து ஃபீட்பேக் கொடுங்க. இதோட விலை வந்து வெறும் 3200 ரூவா மட்டும்தான். நம்ம 5 லிட்டரு 3000 ரூவான்னு பார்த்தோம், அதுக்கு இதுக்கு 200 அந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட் வரும். அதனால் கண்டிப்பாக இதை லைக் பண்ணுங்கள். கூட 1/2 லிட்டரு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் போகும்போது கண்டிப்பாக ஷோரூமில் இருக்கிறது, ஷோகேஸில் இருக்கிறது பாருங்கள், டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் பாக்ஸில் இருக்கும். அதை நீங்கள் கேட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி குக்கர்லாம் லைக் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற குக்கர் தான் ரொம்ப ட்ரெண்டிங்கான குக்கர். ப்ரெஸ்டீஜில் வந்து டீலக்ஸ் அல்ஃபா. இது வந்து 5.5 லிட்ரு வரும். ஹைட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஹைட்டு இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி தின்னும் அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஹை லுக்காக சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து ஒரு பெரிய குக்கர், அதாவது ஒரு நம்ம ஒரு 3500 ரூவா செலவு பண்ணுறோம், அதுக்கு ஒர்த்தாக ஒரு பொருள் வாங்கின மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு ஃபீல் ஆகும். மற்ற நீங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து பாருங்க, இது நேராக இருக்கிறதுனால இதில் வந்து சின்ன இடியாப்ப ஸ்டாண்டு, இட்லி ஸ்டாண்டு மினி இட்லி அந்த மாதிரி எதுனாலும் இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அவிக்கிறது, காய்கறி அவிக்கிறது அந்த மாதிரி சின்ன பாத்திரம் கூட இதில் வச்சு யூஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்கு ஒரே சேஃபாக இருக்கிறதுனால எந்த பொருளுமே உள்ளே வச்சு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, இதில் வந்து ஸ்விட்ச் மாடல் வந்துடும். ஸ்விட்ச் மாடல்னால் நம்ம லாஸ்ட் வீடியோலேயே போட்டிருப்போம் ஸ்விட்சை பற்றி. இதில் வடிகிறது வந்து வெளியே உளுந்து அந்த அடுப்பில் வந்து எந்த ஃபால்ட்டும் ஏற்படுத்தாமல் இதுலேயே ட்ரை ஆயிரும் ஃபுல்லாக. குக்கரில் கூட வடியாது. இதுலேயே உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரை ஆகிறனால அதிகமாக மோஸ்ட்லி பர்சன் வந்து இதை தான் இப்போ வந்து யூஸ் பண்ணுறாங்க, இதான் லைக் பண்ணுறாங்க. இதோட ரேட் வந்து 3500 ரூவா வரும். 3500 ரூவா. இது வந்து அதுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா இது ஃபாஸ்ட் மூவிங், ப்ரெஸ்டீஜ், இது குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் அதிகமாக லைக் பண்ணணுன்னா இதை கூட நீங்கள் வாங்கலாம். நான் இப்போ ப்ரைஸ் ரேட்டுக்கு வந்து நான் சொன்னேன்னா நீங்கள் ப்ரீமியர் வாங்கிக்கலாம். குவாலிட்டிக்கு அப்படிங்கிறபோது நீங்கள் ப்ரெஸ்டீஜ் தான் கண்டிப்பாக வாங்கி ஆகணும். இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங், கம்ப்ளைண்ட்லாம் அந்த மாதிரி வந்ததில்லை. அப்புறம் ஆனந்தா வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே வாங்கலாம். ப்ரைஸு, குவான்டிட்டி, குவாலிட்டி, சாக்ரிஃபைஸ் உங்களை வந்து சாட்டிஸ்ஃபைடு பண்ணிடும். அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே ஒரு மன நிறைவு கொடுத்துரும். ஆனந்த குக்கர் வந்து மோஸ்ட்லி லைக் பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து வேறு குக்கருக்குள்ளே வீடியோலாம் வரணுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை கண்டிப்பாக பார்ப்போம். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது எப்படி இருக்குது நீங்கள் ஒரு லைக் ஒத்தில் போட்டு விட்டிங்கன்னா நாங்கள் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Anbu maligai kadai channel அன்பு அவர்கள். ஓகே, பாய். நம் சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். சூப்பர் சூப்பரான வீடியோலாம் வரும். ஓகே, இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ பதிவிட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் தொடர்ந்து கண்டுகளியுங்கள். இது உங்களின் சேனல், உங்களுக்காக உருவாக்கப்பட்ட சேனல். ஓகே, நன்றி மக்களே. பார்ப்போம். உங்கள் அன்பும் அரணும் தொடர்ந்து எங்களுக்கு இருக்கட்டும். அன்பும் ஆதரவும் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.